பசுபிக் கடலில் வனுவாட்டு தீவுக்கு அருகே பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி மூணாக பதிவாகியுள்ளது. வனுவாட்டு கடற்கரைக்கு சற்று தொலைவில் செவ்வாய்க்கிழமை பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஐக்கிய அமெரிக்க நில அளவாய்த்துறை தெரிவித்துள்ளது. போர்ட் விலாவிற்கு மேற்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் ஆழத்தில் தாக்கியுள்ளது. இதனால் பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சம் அடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சுமார் மூணு லட்சத்து முப்பதாயிரம் மக்கள் வசிக்கும் எண்பது தீவுகளை கொண்ட வனுவாட்டு தீவுகள் மற்றும் நியூசிலாந்துக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு Varnika bagya channel subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.